Hi hello friends, welcome to Village Tips channel. இன்னைக்கு ஆண்களுக்கு ரொம்ப நேரம் தாம்பத்தியத்திற்கும் விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கும் ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு ஒரு கப்பு நிறையா நாட்டு சர்க்கரை சேர்த்திக்காங்க. சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைச்சி எடுத்துக்காங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கணும் அல்லது கருப்பட்டி சேர்த்திக்காங்க, வேறு எதுவும் தேவையில்லை. இந்த இரண்டு மட்டும்தான் சேர்க்கணும். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். நல்லா கரைச்சி அதுக்கப்புறம் இதை வடிகட்டிடுங்க. கல் மண் இது இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி ஒரு டம்ளரில் மட்டும் எடுத்துக்காங்க. டம்ளரில் எடுத்து அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்திக்காங்க. சுக்கு பொடி ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் அதிகம். அதுலேயே ஏலக்காய் ஒரே ஒரு ஏலக்காயை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அரை லெமன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. இதனுடைய மருத்துவ குணங்களை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் சூடு முழுமையாக தணியுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அமிர்தம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சுவையையும் தரக்கூடியது, மருத்துவத்தையும் நமக்கு தரக்கூடியது. ஆண்களுக்கு நம்ம இந்த சுக்கு பொடி ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்ததுனால விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் தாம்பத்தியம் செய்யணுமா, ஒரு அற்புதமான வயாகரா டிப்ஸு தாங்க. கண்டிப்பாக இதை டெய்லியும் காலை வெறும் வயிற்றுல வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு குடிங்க. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான நன்மைகளை நீங்களே உணர முடியும்.